ஆ, வணக்கம். இன்னைக்கு பொன்னேரியோடைய சைட் ஓப்பனிங் இருக்கு, தணிகை ராஜாராம். ஆ, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம நம்ம இடத்துல எந்த அளவுக்கு புக்கிங் போயிட்டு இருக்குன்னு பாருங்க. மேம், அப்படியே நம்ம புக்கிங்கோட ஏரியாவை அப்படியே காட்டுங்க, ஃபுல்லா காட்டுங்க. ஆ, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சைட்ல வந்து பாருங்க, ஆ, அதாவது பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இன்னைக்கு அவ்வளோ க்ரௌட் வந்துட்டு இருக்கு. நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ க்ரௌட் வந்திருக்கு. புக்கிங்கும் டாப் லெவல்ல போயிட்டு இருக்கு. புக்கிங் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல போயிட்டு இருக்கு. வாங்க புக்கிங் ஏரியாவை காட்டுவோம். ஆஹ் இங்க பாருங்க, நம்ம சைட்ல புக்கிங் வந்து பேக் சைட்ல போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பொன்னேரியோடைய நான் ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருப்பேன். பொன்னேரியில இன்னைக்கு டாப் லெவல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓஎம்ஆர் மாதிரி மாறிட்டு இருக்கக்கூடிய பொன்னேரின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இன்னைக்கு ஓஎம்ஆர் IT sector வரும்போது இன்னைக்கு ஓஎம்ஆர் வந்து செம்ம டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஹ், மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கு நியர்பைல இருக்கக்கூடிய நம்ம சைட்டு தான் பொன்னேரி. இந்த சைட்டோடைய புக்கிங் தான் இன்னைக்கு வந்து நல்ல ரிசல்ட். அதாவது இன்னைக்கு வந்து காலையில இருந்து இன்னைக்கு வந்து அவ்வளோ ரிசல்ட் நல்லா வந்துட்டு இருக்கு. பேக் சைட்லயும் புக்கிங்.